அப்போதுதான் இந்த பாசிச சக்திகளின் தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் திருந்துவார்கள், இல்லை என்றால் திருப்பி அனுப்பப்படுவார்கள். மோடியினுடைய பார்ப்பன பாசிசத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்று குரல் கொடுக்கிறார்கள். இதனை பொறுத்து கொள்ளாத மோடியினுடைய அந்த காவி கும்பல் தான் பீமாகரகரான் போரின் நினைவு நாளை கொண்டாட வந்த சிறுவர்களையும் பெண்களையும் அவர்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த கூட்டம் நடந்தது பிரதமர் மோடியை கொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டம் நடத்தப்பட்டதாக, இதற்கு இந்த சமூக செயற்பாட்டாளர்களாம் சேர்ந்து சதி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் மீது பரப்பி UAPA என்கின்ற ஊப்பா சட்டத்தை அவர்களில் பல பேரை கைது செய்தது. அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். ஸ்டேன் சுவாமி அவர்களுடைய நினைவு நாளில் ஏன் மேற்படி கோரிக்கைகளை எல்லாம் வைத்து நாம் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்பதற்கான காரணத்தை அறிய வேண்டும் என்றால், சமூக செயற்பாட்டாளர்கள் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒன்றிய அரசாங்கத்தால் எப்படி ஒடுக்கப்பட்டார்கள் என்பதை நாம் இங்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஸ்டேன் சுவாமி கைது ஏன் என்பதை நாம் முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். மகாராஷ்டிரா மாநிலம் பூனா மாவட்டத்திலே பீமா என்கின்ற ஆற்றின் கரையில் அமைந்த சிற்றூரின் பெயர்தான் கோரகரான் என்கின்ற ஒரு ஊர். 1818ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி பீமா கோரகரான் ஆங்கில தாழ்த்தப்பட்ட படைப்பிரிவினருக்கும் பேஷ்வா என்கின்ற சித்பவன் பார்ப்பனத்தை சார்ந்த படைப்பிரிவினருக்கும் நடந்த போரிலே பார்ப்பனர்கள் தாழ்த்தப்பட்ட படைப்பிரிவுகளை வெற்றி கொண்டார்கள். தாழ்த்தப்பட்ட படைப்பிரிவு தான் வெற்றி கொள்கிறது. யார? இந்த பார்ப்பனரை எதிர்த்து. இந்த வீர போரின் நினைவாக பீமாகரானிலே வெற்றி தூண் ஒன்று நிறுவப்படுகிறது. இந்த தூணுடைய இந்த வெற்றியினுடைய 200வது ஆண்டுடைய கொண்டாடுகின்ற வகையில 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி எல்கர் பரிஷத் என்கின்ற அமைப்பு மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்கிறது. இந்த மாநாட்டிலே லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். மாநாட்டில் கலந்து கொண்ட தலித் மற்றும் இடதுசாரி சமூக செயற்பாட்டாளர்கள் பீமாகரகரான் போரில் தாழ்த்தப்பட்ட மக்கள் பார்ப்பன பேஷ்வாக்களை எப்படி அடித்து விரட்டியதை போல மோடியினுடைய பார்ப்பன பாசிசத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்று குரல் கொடுக்கிறார்கள்.
இதனை பொறுத்து கொள்ளாத மோடியினுடைய அந்த காவி கும்பல் தான் பீமா கோரேகான் போரின் நினைவு நாளை கொண்டாட வந்த சிறுவர்களையும் பெண்களையும் அவர்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காவி கயவர்களுடைய இந்த கொலைவெறி தாக்குதலில் அங்கே 2 பேர் இறந்து போனார்கள். இதுதான் பீமா கோரேகானுடைய வழக்கினுடைய தொடக்கம். இதுதான் பேஸ் ஆரம்பமே. உடனே மகாராஷ்டிராவுடைய பிஜேபி ஆளுகின்ற அந்த மாநிலத்தினுடைய போலீஸ் என்ன பண்ணுதுன்னா, என்ன அந்த கூட்டம் நடந்தது பிரதமர் மோடியை கொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டம் நடத்தப்பட்டதாக, இதற்கு இந்த சமூக செயற்பாட்டாளர்களாம் சேர்ந்து சதி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் மீது பரப்பி UAPA என்கின்ற ஊப்பா சட்டத்தை அவர்களை பல பேரை கைது செய்தது. அந்த கைது செய்ததிலே அந்த NIPA என்கின்ற அந்த வழக்கை கையில் எடுத்த பிறகு இந்த மாநாட்டிற்கு தொடர்பில்லாத யாரெல்லாம் பழி வாங்க வேண்டும், ஒன்றிய அரசுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை பட்டியலிட்டு அவர்களை விரட்டி விரட்டி கைது செய்தது. அப்படி விரட்டி அவர்களை கைது செய்தவர்களில ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய சுதா பரத்வாஜ் என்கின்ற ஒரு வழக்கறிஞர், அவரை கைது செய்தது. தனது எழுத்துக்களின் மூலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்த கௌதம் நாவல்கா என்கின்ற அவரையும் கைது செய்தது. இந்தியாவினுடைய ஓரங்கட்டப்பட்ட பெரும்பான்மை மக்களுக்காக எழுதி பாடலாக பாடி மக்களுக்கு அந்த சுதந்திர விதையை பரப்பி வந்த வீரராக கவிஞர் வரவர ராவ் என்கின்ற அவரையும் கைது செய்தது. அதுபோல ஆனந்த் தெல் துண்டே, பேராசிரியர் அனி பாபு, ஜார்க்கண்ட் பழங்குடியின மக்களுக்காக போராடி வந்த நம்முடைய 84 வயதான அருட்தந்தை ஃபாதர் ஸ்டேன் சாமி அவர்களை விரட்டி விரட்டி கைது செய்தது மகாராஷ்டிரா மாநில பிஜேபியை சார்ந்த போலீஸ். இதுதான் ஊப்பா சட்டத்திலே சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்ட நாட்டினுடைய பெருமைக்குரிய செயற்பாட்டாளர்களையும் கல்வியாளர்களையும் விசாரணையின் போது, விசாரணைக்கு பிறகே சிறைவாசத்தின் போது அவர்கள் அனுபவித்த கொடுமைகள் சொல்லி மாளாது. 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக போராடியதன் விளைவாக பீமா கோரேகான் வழக்கிலே கைது செய்யப்பட்டவர்களில் 1-2 பேருக்கு தான் பெயில் கிடைச்சிருக்கு, ஜாமீன் கிடைச்சிருக்கு. மற்ற எல்லாரும் இன்றைக்கும் இத்தனை பேரை வாசித்தன்ல, அத்தனை பேரும் இன்றைக்கும் சிறையிலே அந்த UAPA சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற நிலைமை. இன்னும் சொல்ல போனால் இந்த பெயில் அப்ளிகேஷனை இன்னைக்கும் கோர்ட்ல பெண்டிங்காக தான் இருக்கு. என்னைக்கு வரும், எப்போது வரும் என்கின்ற சூழ்நிலை யாருக்கும் தெரியாத சூழ்நிலை தான். அவர்களுக்கு நாட்டிலே நடக்கின்றது என்ன என்ற நியூஸ் பேப்பர் கூட கிடையாது, புக்கு கூட வழங்கப்படுவதில்லை. அப்போ புக்கு கொடுத்தா கூட அவர்களுக்கு மூக்கு கண்ணாடி கொடுப்பதில்லை. ஏனென்றால் ஸ்டேன் சுவாமி சிறையில் இருந்த பொழுது அவருக்கு பார்க்கின்சன்ஸ் வியாதியிலே பாதிக்கப்பட்ட போது தண்ணீர் குடிக்க முடியாத சூழ்நிலை இருந்தபோது பக்கத்தில் இருந்த கைதி அவருக்கு ஸ்ட்ரா கொடுத்துட்டாருன்னு சொல்லி அவருக்கும் ஸ்ட்ரா இல்லை இவருக்கும் ஸ்ட்ரா இல்லை என்கின்ற கொடுமையை ஆங்கிலேய கொடுமைகளை விட இந்த ஒன்றிய அரசு நடத்திய கொடுமைகள் அதிகம் அதிகம். இதுதான் வரலாறு. இப்போது அந்த 2019-20 ஆண்டுகளில கொரோனா தொற்று அதிகமாக இருந்த சூழ்நிலையில பேராசிரியர் அனிபாபுவுக்கு கண் பெருஞ்சுட்டை, அந்த கண் கருப்பு புஞ்சை நோய் ஏற்பட்ட போது கூட அவருக்கும் மருத்துவ வசதிகள் கூட செய்யப்படாமல் சூழ்நிலையை, கொடுமைகளை, அந்தந்த அளவுக்கு கொடுமைகளை தந்தது. இதுதான் இன்னைக்கு அருந்ததி ராய் மீது இதே UAPA சட்டம் பாய்ந்திருக்கிறது. அவர்கள் இப்படி பல சமூக செயற்பாட்டாளர்கள் மீது இவர்கள் கொடுமையான இந்த UAPA நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மோடியினுடைய இந்த நாட்டினுடைய பெருமைமிக்கவர்களாக கருதப்படுகின்ற அத்தனை சமூக செயற்பாட்டாளர்கள் மீதும், எழுத்தாளர் அருந்ததியார் மீதும், காஷ்மீரை சேர்ந்த பேராசிரியர் ஷேக் ஹுசேன், ஏன் படித்துக் கொண்டிருந்த JNU பள்ளி கல்லூரி மாணவர்கள் மீதும் இந்த UAPA கொண்டு மோடி அரசு அவர்களையெல்லாம் சிறையில் அடைத்திருக்கின்ற சம்பவம் இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது. நிச்சயமாக இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் வேறொன்றும் இல்லை, நான் மைனாரிட்டி அரசாங்கமாக இருந்தாலும் நான் பலவீனமானவன் அல்ல, பலமிக்கவன் என்பதை காட்டுவதற்காகவே ஒன்றிய அரசு இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற நிலைமை. இன்றைக்கு நாம் இவற்றையெல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நமக்கெல்லாம் என்ன தேவை என்று சொன்னால் ஒற்றுமைதான். இந்த இந்தியாவிலே இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை 40க்கு 40 நாம் வெற்றி பெற்றோம்.
இதே தமிழகத்தினுடைய இந்த திராவிட மாடல் உலகம் முழுவதும், Tamil Nadu முழுவதும், இந்தியா முழுவதும் உருவானால் இன்றைக்கு நம்ம பாதி விரட்டிட்டோம் ஒன்றிய அரச மோடியை. ஆனால் மீண்டும் இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் எந்த விதத்திலும் சுணக்கம் காட்டாமல் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாம் எல்லோரும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து இன்னும் வலிமைப்படுத்தினால்தான், இந்த ஒன்றிய அரசை நாம் விரட்டினால்தான் இந்த நாடு சுபிட்சமாகும், ஜனநாயகம் தலைக்கும். இந்தியாவிலே ஜனநாயகம் மீண்டும் வேண்டும் என்று சொன்னால், அதற்கான சூழ்நிலை உருவாக வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமை தான் முக்கியம், மக்களிடையே புரிதல் தான் முக்கியம். இது இவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார்களே, இவர்கள் யாரும் நாட்டை பிளவுபடுத்துகின்ற கருத்துக்களை சொன்னவர்கள் அல்ல. ஆனால் யார் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், நண்பர்களே நன்றாக யோசித்து பாருங்கள். தேசத்தை துண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு, மதவேத சுவிசேஷத்தை பரப்ப வேண்டும் என்கின்ற வெறியோடு தேர்தல் காலங்களிலே என்னென்ன பேசினார்கள் நன்றாக பாருங்கள். அவர்கள் பேசிய 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு கிளம்புறேன். இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தாயும் பிள்ளையுமாக வாழும் இந்த தேசத்திலே என்ன பேசினார் என்றால், இந்து பெண்களே, முஸ்லிம்களின் ஆதாயத்திற்காக உங்கள் தாலி பறிக்கப்படுகிறது என்று சொன்னவர் யார்? உங்களுக்கெல்லாம் தெரியும். அதே போல எஸ்சி மற்றும் பிசி மக்களே, உங்கள் இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டு முஸ்லிம்களுக்கு வழங்கப்படும் என்று மத துவேஷம் செய்தது யார்? தேர்தல் காலங்களிலே 2019 தேர்தலின் போது முஸ்லிம்கள் யாவரும் கரையான் போன்றவர்கள், பாஜக அரசு இவர்கள் ஒவ்வொருவரையும் பிடித்து வங்கக்கடலில் வீசுவோம் என்று பேசியது யார்? அவர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்க வேண்டுமே ஒழிய, இந்த சமூகத்தை நேசிக்கின்ற மக்கள், இந்த சமூகத்திலே அடித்தட்டு மக்களும் இந்த நாட்டிலே என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே பாடலையும் கவிதையையும் தன்னுடைய எழுத்துக்களால் தன்னுடைய பேச்சு திறமையால் பரப்பி வந்த சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் முடக்கப்பட்டு இன்று சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற நிலைமை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக இந்த ஊப்பா சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும். பீமாக்கரான் வழக்கு திரும்ப பெற வேண்டும். மனித உரிமை காப்பாளர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை நாம் உருவாக்க வேண்டும். நிச்சயமாக நான் ஒன்று உறுதி கூறுகிறேன், சட்டமன்றத்திலே இதற்காக நாங்கள் குரல் கொடுப்போம்.
எங்கள் தலைவர் அப்படி. மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் நமக்கானவர், மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் நாங்கள் ஸ்டேன்சாமி அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே இந்த தமிழகத்திலே முதல் முதல் போராட்டம் நடத்தியது கிறிஸ்துவ நலன் இயக்கம் நாங்கள் தான். சாந்தோம் பள்ளியிலே எல்லோரையும் அரவணைத்து எல்லா சமூக செயற்பாட்டாளர்களையும் அழைத்து அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கனிமொழி அவர்களையும் வரவழைத்து, அண்ணன் அனிப்பா வந்தாருன்னு சொல்றார், அண்ணன் எல்லோரும் வந்தார்கள், அண்ணன் ஜவஹர்லால் அண்ணன் எல்லாரும் வந்தாங்க. எல்லோரும் வந்து அங்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பதிவு செய்தோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்றைக்கு அவரிடம் போய் இப்படிப்பட்ட சமூக செயற்பாட்டாளரை, ஒரு அருட்தந்தையை, 84 வயது மூத்தவரை, பார்க்கின்சன்ஸ் வியாதியால் இருப்பவரை கைது செய்திருக்கிறார்கள், அநியாயமாக கைது செய்திருக்கிறார்கள், பழங்குடியின மக்களுக்காக கைது செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சொன்னபோது அவர் கண்டன அறிக்கை வைத்தார். அது மட்டுமல்ல, அஸ்திக்கு அங்க எரிச்சு சாம்பலா கொடுத்திருக்காங்கன்னு அது லயோலா கல்லூரியிலே வைத்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே அவர் முதலமைச்சர் எதையும் பார்க்காமல் வந்து, ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டிலே ஒரு முதலமைச்சர் அவரை கைது செய்து சிறையில் அடைத்து கொன்று விட்டார்கள். ஆனால் நமக்கான முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த நாட்டிலே இருந்து அன்றைக்கு அஸ்திக்கு வந்து மரியாதை செலுத்தினார். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே மிகப்பெரிய தலைவர்கள் இறந்தால் 2 நிமிடங்கள் எழுந்து நாங்கள் மரியாதை செலுத்துவோம். அந்த வகையில ஸ்டேன்சாமி அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வைத்தவர் தான் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். இப்படிப்பட்ட முதல்வர் இருக்கின்ற காலத்தில் போராடுவதற்கே என்றே பிறந்தவர் அண்ணன் ஹென்றி தீபன் அவர்கள் வைத்த கோரிக்கையை நிச்சயமாக முதல்வர் அவர்களிடத்தில் கொண்டு சென்று அதற்கான முயற்சியை எடுப்போம் என்று சொல்லி நம்முடைய அருட்தந்தை ஸ்டேன்சாமி அவர்களுடைய புகழ் ஓங்க வேண்டும். அதே சமயத்திலே அவர் விட்டு சென்ற பணிகளை நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். நாம் எல்லோரும் இங்கு சிறு கூட்டமாக இருந்தாலும் டிசம்பர் 8ஆம் தேதி அவருடைய பிறந்த ஊரிலே அவருக்கான சிலையை வைக்கும் பொழுது நாடே ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு எல்லோரும் திரண்டு வந்து அவருக்கான புகழஞ்சலியை செலுத்துவோம். அப்போதுதான் இந்த பாசிச சக்திகளின் தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் திருந்துவார்கள், இல்லை என்றால் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்பதை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.